Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ண வரும் சாய்நாதரின் அற்புதமான அருளாசிகளோடு. அந்த வகையில் சாய்நாதர் என்று நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் வாழ்வில் உள்ள எல்லா கஷ்டங்களையும் போக்கி, பிரமாதமாக சொல்கிறார், உன் வாழ்வில் உள்ள எல்லா கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றும் வழித்துணையாக வருவேன். பிரமாதமாக சொல்கிறார் இல்லையா? அதுதான் சாய்நாதர். நான் உன்னோடு தான் இருக்கிறேன், உன் கஷ்டங்களை போக்குவேங்கிறது எப்படி பிரமாதமாக நமக்கு டிக்ளேர் பண்ணுறார் பாருங்க. இந்த சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த மாபெரும் சக்திக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த ஆசீர்வாதத்தை பெற்ற மூன்று சகோதரிகளின் அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்திருக்கிறோம். அந்த மூன்று சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தைச் சேர்ந்த சகோதரி ஹேமா அவர்களுக்கு, சகோதரிக்கு அருமையான அற்புதத்தை நிகழ்த்தி சகோதரியின் அற்புதத்தின் மூலம் நான் ஒரு விஷயம் செய்கிறேன்னா அதில் காரண காரியங்கள் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறார் சாய்நாதர். சகோதரி தாயாருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. சரி, ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது சாய்நாத ஸ்தவனமஞ்சரி எடுத்துகிட்டு போகலான்னு சகோதரி நினச்சி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. ஆனால் சாய்நாத ஸ்தவனமஞ்சரி சகோதரி எடுத்துக்கொண்டு வந்தது எதற்காக? தங்கை வந்த அப்புறம் தான் அதை புரிய வைக்கிறார் சாய்நாதர். என்ன அற்புதம் நடந்தது? இரண்டு அற்புதம் அமர்க்களமாக படுத்தியிருக்கார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி ராதா ராஜகோபாலன் அவர்களுக்கு ஆபத்து நேரத்தில், ஆபத்து எங்கு நேர்ந்தாலும் கவலைப்படக்கூடாது, சாய்நாதரை அழைத்தால் ஓடி வருவார் சாய்நாதர். அதைத்தான் நமக்கு நிரூபித்திருக்கிறார். இந்த இரண்டு அற்புதங்கள் இப்படி பிரமாதம் அப்படின்னா, வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு அன்பு சகோதரிக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்து த்ரோட்டில் ஒரு ப்ராப்ளம், கேன்சர் வந்தது. அந்த தைராய்டு கிளாண்ட் ரிமூவ் பண்ணிட்டாங்க. 15 ஆண்டுகள் கழித்து மீண்டும் அங்கே ஒரு கட்டி ஃபார்ம் ஆகுது. மருத்துவர்கள் சொல்கிறாங்க பயாப்சி பண்ணணும், என்ன ரிசல்ட் வரும்னு தெரியாதுன்னு பயப்படுறாங்க. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். என்ன அற்புதம் நிகழ்த்தி காட்டினார் சாய்நாதர். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்திருக்கிறோம். இப்படி பிரமாதமாக மூன்று அற்புதங்களை கொடுத்து சாய்நாதர் நமக்கு கொடுக்கின்ற பிரமாதமான வாக்குறுதி என்னன்னு கேட்டிங்கன்னா, உன் வாழ்வில் உள்ள எல்லா கஷ்டங்களையும் போக்கி உனக்கு என்றும் வழித்துணையாக வருவேன். பிரமாதமாக சொல்கிறார் சாய்நாதர். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த அற்புதங்களை தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதை நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் அப்படி வைடு கவரேஜாக போகுது. அப்படி போகும்போது இந்த பாபாவின் அற்புதங்கள் நிகழ்ச்சியை எல்லோரும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் வழிவகை செய்கிறது அந்த லைக். ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிவிட்டு நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அந்த அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற சாய்நாத ஸ்தவன மஞ்சரி. அண்ணா, இந்த ஸ்தவன மஞ்சரி எங்களுக்கு வேண்டும், நாங்கள் எவ்வளோ பணம் அனுப்ப வேண்டும், எல்லோரும் தான் கேட்குறீங்க. இது அருள் பரிசு தான். நம்ம கோபுரம் டிவியில் இது வரைக்கும் 18,000 புத்தகங்கள் கொடுத்துருக்கோம். அருள் பரிசாக தான் கொடுத்து கொண்டு வருகிறோம். யாருக்கெல்லாம் வேணுமோ உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு அற்புதமாக அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், ஒரு 9 விஷயங்கள் காட்டுறேன் உங்களுக்கு. பாபாவின் படங்கள், பாபாவின் கண்கள், பாபாவின் பாதங்கள், பாபா மகாபெரிவா இருக்கிற படம் இல்லையா, ஒரு அற்புதமான துவாரகுமாய் பாபாவின் படம், இது எல்லாம் இருக்குது இல்லைங்களா. இந்த செட்டு வேணும்னா மட்டும்தான் கோபுரம் டிவியில் ஒரு ஹேண்ட்லிங் சார்ஜஸ் கேட்பாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு அவங்க சில ஃபார்மாலிட்டி சொல்லுவாங்க, அதை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுங்கள். உங்கள் வீடு தேடி இந்த செட்டு அற்புதமாக வந்து சேரும். இதுலேயும் ஸ்தவன மஞ்சரி இருக்குது. வாங்க இப்போ நம்ம அற்புதமாக இந்த பிரமாதமான அற்புதங்களை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். முதலில் தமிழகத்தைச் சேர்ந்த சகோதரி ஹேமா அவர்களுக்கு, பாபாவின் தீவிரமான பக்தர், பாபாவிடம் கேட்காமல் எதையுமே சகோதரி செய்ய மாட்டாங்க. சாய்நாத ஸ்தவன மஞ்சரி நான் கையிலே வச்சுருப்பேன் நான், ஏன்னா அது ஒரு மாபெரும் பொக்கிஷம் சகோதரி சொல்கிறாங்க. இந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரி சகோதரியின் வாழ்வில் நிகழ்த்திய ஒரு அற்புதமான அற்புதம். சகோதரியின் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை, தகவல் வருது. சகோதரி கிளம்புறாங்க. கிளம்புறதுக்கு முன்னாடி பாபாட்ட போய் நிற்கிறாங்க. பாபா, நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறேன், அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, அம்மா நல்லபடியாக வீட்டுக்கு வர வேண்டும், நீங்கள் கொண்டு வந்து விடுவீர்கள் எங்களுக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கையோடு பிரார்த்தனை பாருங்கள். நான் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி அங்கே கொண்டு போய் வச்சு படிப்பேன், நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்கள் பாபான்னு சகோதரி சாய்நாத ஸ்தவன மஞ்சரி எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஆனால் இந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரி என்ன பண்ண போகுது, பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தப் போகிறார்? சகோதரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க அம்மாக்காக எடுத்துகிட்டு போகிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் சாய்நாதருக்கு மட்டும்தான் தெரியும் இந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரி எதற்காக சகோதரி எடுத்துக்கு செல்கிறார்கள் அப்படிங்கிறது. சகோதரி ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணுறாங்க. சகோதரியின் தங்கை வருகிறார்கள். சோகமான முகத்துடன், வருத்தமான முகத்துடன் தங்கையை பார்த்தவொடனே சகோதரி கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன் இப்படி இருக்குது, எதனால் இப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க. சகோதரி அழுது கொண்டே விஷயத்தை சொல்கிறார்கள். நான் ஒருத்தியாக சம்பாதிக்கிறேன், உனக்கு தெரியும், உனக்கு நிறையா கடன் வாங்கிட்டேன், கந்து வட்டி ஸ்பீடு வட்டி எல்லாம் வாங்கிட்டேன். எல்லோரும் வீட்டு வாசலில் வந்து நிற்கும்போது எனக்கு மனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சகோதரி சொன்னாங்க, இந்த புத்தகத்தை காமிச்சாங்க சாய்நாத ஸ்தவன மஞ்சரியை. இது ஒரு மாபெரும் பொக்கிஷம், நம்ம ஊர் பாபா கோயிலில் விற்கிது, இந்த புத்தகத்தை படி, உன்னுடைய கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகும். பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக சொன்னாங்க சகோதரி. இது சொன்ன உடனே அந்த சகோதரி நம்ம சகோதரி ஹேமாவின் கையிலிருந்து புத்தகத்தை வாங்கிக்கிட்டாங்க. வாங்கி அவங்க வச்சுக்கிட்டாங்க. அப்போ தான் சகோதரிக்கு ஒரு விளக்கம் வருது. நான் இந்த ஸ்தவன மஞ்சரி புத்தகத்தை கொண்டு வந்தது என் தங்கைக்காகத்தான். இந்த புத்தகத்தை வச்சுக்கோ, படி, உன் கஷ்டங்கள் விலகும். பாபா இந்த புத்தகத்தில் சொல்கிறார், குபேரன் உன் வீட்டுக்கு வருவார்னு சொல்கிறார், அது வரும், நடக்கும், போ அப்படின்னாங்க. அதுக்கு பிறகு அம்மா அற்புதமாக ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வந்துட்டாங்க. சகோதரி சாய்நாத ஸ்தவன மஞ்சரி படிக்கிறாங்க. ஒரு வாரம் கூட படிச்சிருக்க மாட்டாங்கன்னா எங்கள் உறவினர் ஒருத்தர் இவங்களோட கஷ்டத்தை கேள்விப்பட்டு, நீ வட்டியே தர வேண்டாம், நான் உனக்கு பணம் தருகிறேன், உன்னால் எப்போ முடியுமோ திருப்பி கொடுன்னு சொல்லிட்டு கொண்டு வந்து பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாருன்னா, சாய்நாத ஸ்தவன மஞ்சரி ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை என் தங்கையின் வாழ்வில் நிகழ்த்தியது. சாய்நாதர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை என் தங்கைக்கு கொடுத்தார்னு சகோதரி சொல்கிறாங்க. இந்த அற்புதம் இப்படி நிகழ்த்தி காட்டினார்னா அதே தங்கைக்கு மீண்டும் ஒரு பிரச்சனை. இன்றைக்குமே ஒரு விஷயம் நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன் உங்கள்கிட்ட. உங்களை தேடி சாய்நாதர் வருகிறார் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை முடித்து வைப்பதற்காகத்தான் சாய்நாதர் வருகிறார். இன்றைக்கி சாய்நாத ஸ்தவன மஞ்சரி உருவில் சகோதரியின் தங்கையின் வீட்டில் பாபா இருக்கிறார்னா, இப்போ பாருங்கள் இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணி வைக்கிறார் பாருங்கள். சகோதரியின் தங்கைக்கு மூக்குலேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. முதல்ல கோல்டாக இருக்கும் அந்த மாதிரிலாம் நினச்சாங்க. ஆனால் சளியே பிடிக்கலையே, அதனால் தண்ணி வருது அப்படிலாம் யோசிக்க ஆரம்பித்தாங்க. டாக்டரை போய் பார்த்தாங்க, ஸ்கேன் பண்ண சொன்னாங்க. டாக்டர்கள் ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்கிறார்கள். அம்மா, மூளையிலேருந்து தண்ணி கசியுதுமா, அது ட்ரீட்மெண்ட் ஆரம்பிப்போம், நம்ம ஒரு 1 மந்த் மருந்து கொடுக்குறேன், அதில் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா நல்ல விஷயம், அப்படி இல்லைன்னு நம்ம ஃபர்தர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும் அப்படின்னாங்க. நம்பிக்கையோடு பாபாவின் பாதங்களை பிடித்து கொண்டார்கள் சகோதரி. பாபா சாய்நாத ஸ்தவன மஞ்சரி என் தங்கை படிச்சுக்கிட்டு இருக்கா, அதோடு கூட சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை எழுத சொல்கிறேன், அவளுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, நீங்கள் கூட இருந்து பார்த்துக்குங்க. சகோதரி நேரே தங்கையை கூப்பிட்டாங்க. நான் இப்போ ஒரு மந்திரம் அனுப்பி வைக்கிறேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம்னு பேர், அதை 18 முறை சொல்லிக்கொண்டே எழுது தினமும், நீ ஆபத்திலிருந்து வெளியே வருவாய், இது சத்தியமாக நடக்கும்னாங்க சகோதரி. சகோதரி நம்பிக்கை இல்லையா? அந்த நம்பிக்கை கண்டிப்பாக பாபா ஒரு பதில் கொடுப்பார். நாட்கள் நகர்ந்து போயிட்டே இருந்தது. டாக்டர் கொடுத்த மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த நாளும் நெருங்கி கொண்டே வருகிறது. அந்த ஒரு மாதம் சாப்பிட சொன்னாங்க இல்லையா மருந்து, அந்த நாள் நெருங்கிட்டே வருது. வரும்போது ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்க டாக்டர் சொல்லிட்டாரு. சகோதரி தினமும் சாய்நாத ஸ்தவன மஞ்சரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் உதி கலந்த தண்ணீர் குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அன்றைக்கி ஷீரடியிலேருந்து ஒரு பிரசாதம் வருது சகோதரிக்கு. அந்த பிரசாதத்தில் ஒரு கயிறு இருக்குது. அந்த கயிறில் பாபாவின் படம் போட்ட ஒரு கயிறு. அந்த கயிறை கையில் கட்டிக்கிறாங்க. அன்று இரவு சகோதரிக்கு ஒரு உணர்வை கொடுக்கிறார் சாய்நாதர். இந்த கையிலேருந்து ஒரு சூடு பரவி மண்டை வரைக்கும் போதான். தலை வரைக்கும் போன சூடு 10 நிமிடத்தில் அப்படியே இறங்குகிறது.
காலையில் சகோதரியின் தங்கை எந்திரிக்கிறாங்க. ஒரு பெரிய மாற்றம். அந்த மூக்கிலேருந்து வடிஞ்சிட்டு இருந்த தண்ணி வரல, சுத்தமாக வரல. சகோதரியின் தங்கைக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஸ்கேன் எடுக்க போகிறோம், பாபாட்ட நல்லா வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு பாபா கிட்ட வேண்டிக்கிறாங்க. கரெக்டாக வீட்டு வாசலில் பாபாவின் வண்டி வந்து நிற்கிது. அம்மா சொன்னாங்க, பாபா வந்துட்டார், உனக்கு ஒன்றுமே இருக்காது, நீ தைரியமாக போ அப்படின்னாங்க. சகோதரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிவிட்டு ஸ்கேன் சென்டருக்கு போகிறாங்க. ஸ்கேன் எடுத்தாச்சு, டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டுறாங்க. மருத்துவர் சொன்ன விஷயம், அம்மா ஃபஸ்ட் கிளாஸாக ரெக்கவர் ஆகிட்டீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களுக்கு மூக்கில் நீர் வடிகிறதுன்னு நின்று போச்சு, நீங்கள் தொடர்ந்து அந்த மருந்து மட்டும் சாப்பிட்டே வாங்க, நான் சொல்கிற வரைக்கும் சாப்பிடுங்கன்னு சொல்லி டாக்டர் சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. சகோதரி உடனே தங்கை வந்து அக்காவுக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க, ஹேமாவுக்கு. அக்கா இன்றைக்கி நான் போனேன், எல்லாம் ரெக்கவர் ஆகிடுச்சு, எல்லாமே நடந்தது எல்லாத்தையும் சொன்னால் சகோதரியின் கண்களில் கண்ணீர். பாபாவுக்கு ஓடி போய் நன்றி சொன்னாங்க. ஏன்னா இந்த சாய்நாத ஸ்தவன மஞ்சரி சகோதரி எடுத்து சென்றது அம்மாவுக்காகன்னு நினச்சி எடுத்துகிட்டு போனாங்க. ஆனால் தங்கை வருவாள் அவளுக்கு கொடுப்போங்கிறதெல்லாம் பாபா முடிவு பண்ணுறது. அதெல்லாம் நம்மை வந்து எப்படி சேர வேண்டும்ங்கிறது பாபாவுக்கு தெரியும். அற்புதமாக நம்மை வந்து சேர்ந்து விடுவார். பாபா வரும்போது நம் கஷ்டங்களை விளக்குவார், வழித்துணையாக நம்மோடு வருவார் சாய்நாதர். அதுதான் இன்றைய டைட்டில் சொன்னார், அற்புதமாக சொன்னார் பார்த்தீங்களா? வழித்துணையாக சாய்நாதர் வருவார். அதான் அடுத்த அற்புதம். நீங்கள் ஜஸ்ட் கூப்பிடணும், பாபான்னு கூப்பிடுங்க, சாயின்னு கூப்பிடுங்க, ஓடி வருவார் சாய்நாதர். பெரிய பெரிய மந்திரங்கள்லாம் சொல்லணும்னு அவசியமே கிடையாது பாபாவுக்கு. பாபா தான் சொல்கிறாரு, சாயின்னு கூப்பிடு நான் ஓடி வருவேன்னு தானே சொல்கிறாரு. எங்கே கூப்பிட்டாங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய இக்கட்டில் எவ்வளோ பெரிய ஆபத்தில் சகோதரி அழைத்திருக்கிறார்கள் சாய்நாதரை. ஓடி வருகிறார் சாய்நாதர். அவர் எந்த ரூபத்தில் வருவார்னு அவருக்கு மட்டும்தான் தெரியும் இல்லையா? பாருங்கள் என்ன நடந்தது பாருங்கள். சகோதரி ராதா ராஜகோபாலன் அவர்கள் நம்மிடம் அன்புடன் பாஸ்துடன் பேசி கொண்டிருக்கிற அன்பு சகோதரி. கேரளா டூர் போகிறாங்க, வயநாடு போகிறாங்க. 3 மலைக்கு நடுவில் ஒரு அற்புதமான ரிசார்ட்னா ரொம்ப ரம்மியமாக இருந்தது. ஆனால் மழை மட்டும் பயங்கரமாக பெஞ்சிக்கிட்டு இருக்குது. கேரளாவில் ஜூன் மாதம் மழை பெய்யும், பயங்கரமாக பெய்யும். இவ்வளோ மழை இருக்குது, எப்படி வெளில போகிறோம்னு நினச்சோம். மழை கொஞ்சம் விட்டுது. அந்த கைடு சொன்னார், இப்போ போகலாம் வாங்கன்னார். நாங்கள் ஒரு 12 பேர் எல்லோரும் ஒரு வேன் எடுத்துக்கிட்டு போகிறோம். திருப்பி மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு பயங்கரமாக. அப்போ கைடு சொன்னார், ஒரு இடத்துல நிப்பாட்டி சாப்பிட்றலாம், மழை விட்ட அப்புறம் நம்ம கண்ணி பண்ணுவோம் அப்படின்னாரு. ஒரு ஹோட்டல் நின்று சாப்பிட்டோம். அந்த ஹோட்டலில் ஒரு அறிவிப்பு, ட்ரெக்கிங் போகிறோன்னா நீங்கள் போகலாம், நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் உங்களைன்னு சொல்லி ஒரு அறிவிப்பு. அதை பார்த்தோன்னே எங்கள் மாப்பிள்ளை சொன்னார், ட்ரெக்கிங் போகலாமான்னு கேட்டார். எல்லோரும் சரின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாருமே மழை விட்டோன்னே ட்ரெக்கிங் கிளம்பிட்டோம் நாங்கள். ரொம்ப செங்குத்தான பாதை, செம்மண் பாதை, மேலே ஏறி போயிட்டோம். மேலே ஏறி போனால் அப்படி ஒரு சீனரி, இயற்கை அப்படி கொஞ்சம் அப்படி பிரமாதமாக இருக்குது. அப்போ கைடு சொன்னார், சீக்கிரம் இறங்கிடலாம், மழை வந்ததுன்னு கஷ்டமாக இருக்கும், செம்மண் பூமி வழுக்க ஆரம்பிச்சதுன்னு ரொம்ப கஷ்டம், விழுந்துருவோம் நம்ம அப்படிலாம் பயமுறுத்திக்கிட்டே இருந்தார். எல்லோரும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. சரி இப்போ இறங்குறோம், எல்லோரும் ஒவ்வொருத்தராக இறங்குறோம். இறங்கி பாதி தூரம் கூட வந்திருக்க மாட்டோம். ஒரு பேய் மழை எங்கேருந்து வந்துன்னே தெரில, கொட்டுது மழை.
கைடு சொன்னார், எவ்வளோ சீக்கிரம் இறங்கணுமோ இறங்கிடணும், ஏன்னா மேலேருந்து அருவி மாதிரி தண்ணி வரும். அப்படி வந்ததுன்னா செம்மண் வழுக்க ஆரம்பிச்சிடும், நம்ம விழுந்துருவோம், விழுந்தால் நமக்கு மிகப்பெரிய ஆபத்துன்னாரு. அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போதே தண்ணி பயங்கரமாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அங்கே மலையிலேருந்து அப்படியே அது எங்களை தாண்டி போகுது தண்ணி. கைடு பயமுறுத்தின மாதிரியே நடந்தது. எல்லாருமே வழுக்க ஆரம்பிச்சது. எல்லாருக்கும் எனக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்னு 5 முறை கத்துனேன் நான். கத்துறதை பாட்டு என்னுடைய பேர குழந்தையும் கத்துச்சு, ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். 2 பேரும் கத்தி முடித்த அடுத்த செகண்ட் நடந்த அற்புதம், மழை அப்படி டக்குன்னு ஸ்டாப் ஆயிடுச்சு. யாரோ நிப்பாட்டின மாதிரி நின்றுச்சு மழை. கைடு சொன்னார், கடவுள் புண்ணியம் நின்றுச்சு, இறங்குவோம் நம்ம அப்படின்னாரு. கட கட கடன்னு இறங்கி வந்து நாங்கள் வண்டியில் உட்காந்துட்டோம். நாங்கள் அண்ணா பாபா தான் மழையை நிப்பாட்டினார். சகோதரி சொல்கிறாங்க, ஆபத்து நேரத்தில் என்னை கூப்பிட நான் ஓடி வருவேன்னார் பாருங்கண்ணா. அற்புதமாக வந்தார், எங்கள் உயிரை எல்லாம் காப்பாற்றினார். அன்றைக்கி மட்டும் நாங்கள் அங்கே இருந்திருந்தோம்னா கண்டிப்பாக எத்தனை பேர் விழுந்திருப்போம்னு எங்களுக்கு தெரியாதுன்னா, அவ்வளோ டேஞ்சரஸ் ஸ்பாட்டில் இருந்தோம் நாங்கள். அந்த ஆபத்தான இடத்தில் ஆபத்தான நேரத்தில் சாய்நாதரை அழைக்கும் போது ஓடி வருவார் சாய்நாதர் இல்லையா? அதானே சொல்கிறார் அவர், எந்த இக்கட்டிலும் என்னை கூப்பிட நான் ஓடி வருவேன்கிறார். நம்பிக்கையோடு அழையுங்கள், சாய்நாதர் ஓடி வருவார். நம்மை காப்பதற்கு நம்மோடு தான் இருக்கிறார். அவர் தான் பிரமாதமாக சொல்கிறாரு இல்லையா? வழித்துணையாக நான் உன்னோடு வருவேன்கிறார் இல்லையா? அற்புதமான தெய்வம் அது. இப்படி பிரமாதமாக 2 அற்புதங்களை நிறுத்திய சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி அந்த சகோதரிகள் சொல்லியிருக்கிறார்கள். இப்போ நான் நன்றி சொல்லணும் சாய்நாதருக்கு, மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். எதற்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களை போன்ற சகோதர சகோதரிகள் எனக்கு கொடுத்ததற்காக. அன்றைக்கி ரக்ஷாபந்தன் அன்னைக்கு காலையில் ஆரம்பித்த மெசேஜ் மழை இரவு வரை பெய்ந்தது. என்னுடைய ஃபோனில் வந்துக்கிட்டே இருந்தது. அண்ணா ரக்ஷாபந்தன் வாழ்த்துக்கள், ரக்ஷாபந்தன் வாழ்த்துக்கள் வந்துக்கிட்டே இருந்தது. எவ்வளோ சகோதரிகள், அத்துணை சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக்கொள்ள இருகரம் கூப்பி நன்றி சொல்கிறேன் நான். ஏன்னா நீங்களாம் பாபாவோட அன்பு செல்வங்கள் நீங்களாம் இல்லையா? எனக்கு கிடைத்த மாபெரும் பொக்கிஷங்கள் நீங்களாம். உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்கிறேன். அதன் பிறகு எனக்கு நன்றி சொன்ன அத்துணை சகோதரிகளுக்கும் நன்றியை சொல்லணும். எதுக்கு? சச்சரிதத்துக்காக அத்துணை சகோதரிகள் நன்றி சொல்கிறீங்க. இந்த சச்சரிதம் ஒரு ஒரு சனிக்கிழமையும் காலை 6:30 மணிக்கு ஒளிபரப்பாகும். ஃபஸ்ட்டு எபிசோடு சென்டிமெண்ட்டாக தேர்ஸ்டே அன்றைக்கி காலைல ஆரம்பிக்கன்னு ஆசைப்பட்டேன், அன்றைக்கி போட்டேன். அன்றைக்கி இனி எல்லா சனிக்கிழமையும் அற்புதமாக காலை 6:30 மணிக்கு சச்சரிதம் அத்தியாயங்கள் பிரமாதமாக வெளிவரும். எல்லாரும் நீங்கள் எல்லாம் அதை கேட்டு ரசிக்க வேண்டும், கேட்டு பாபாவின் அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்ததுக்கு எனக்கு நிறைய பேர் நன்றி சொன்னீங்க, ரொம்ப பேர் வாழ்த்துக்கள் சொன்னீங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2 அற்புதங்கள் இப்படி பாபா பிரமாதப்படுத்தினார்னா, இப்போ 3வது அற்புதம் பாருங்கள். இந்த அற்புதத்தின் மூலம் உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என் பாதங்களில் கொடுத்து விடு, நான் பார்த்து கொள்கிறேன். இதைத்தான் பாபா நமக்கு புரிய வைக்கிறார். வெளிநாட்டில் வசிக்க ஒரு அன்பு சகோதரியின் மூலமாக இன்னொரு விஷயத்தையும் நமக்கு தெளிவுபடுத்துகிறார். இந்த அற்புதம் சகோதரிட்டேருந்து வந்திருக்கு. இதை நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மெசேஜ் பாபா அனுப்புகிறார். இந்த மெசேஜுக்கும் இந்த அற்புதத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. உன் கர்மாவை கழித்து விடு பாபா தான் சொல்கிறார். உன் கர்மாவில் 95% நான் எடுத்துக்கிறேன், கரெக்டாக 5% தான் உனக்கு கொடுக்குறேன், அதை நீ கழிச்சிரு. கழிச்சிட்டா நீ ரிலீஸ் ஆகிடுவ எல்லாத்துலேருந்தும். உனக்கு அடுத்த பிறவியே கிடையாது. இந்த பிறவிலேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடலாம் நீ. அப்படி கர்மாவை கழிக்க வேண்டான்னு முடிவு பண்ணேன்னா உனக்கு அடுத்த பிறவியில் அது தொடரும். எதுக்கு அது நமக்கு? அது தேவையில்லை நமக்கு. பாபா என்ன மெசேஜ் கொடுத்துருக்காரு பாருங்கள். அற்புதமாக இந்த அற்புதத்துக்கு ரிலேட்டடாக ஒரு மெசேஜ் எனக்கு அனுப்புகிறாரு. அதான் நான் ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். சகோதரியின் வாழ்வில் என்ன நடந்தது. சகோதரி வெளிநாட்டில் வசிச்சுட்டு வராங்க. 2010ஆம் ஆண்டு சகோதரிக்கு ஒரு மேஜர் ஆப்ரேஷன். என்னன்னு கேட்டிங்கன்னா தொண்டையில் தைராய்டு கிளாண்டில் கேன்சர் சகோதரிக்கு. சகோதரி சொல்கிறாங்க, அண்ணா எனக்கு அவ்வளோ பெரிய கர்மா வச்சுருந்துருக்கேன்னா ஆப்ரேட் பண்ணி அந்த கிளாண்டே எடுத்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. வாழ்நாள் முழுவதும் சில மாத்திரைகள் சாப்பிட வேண்டும் மருத்துவர்கள் சொன்னது. நான் சாப்பிட்டுக்கிட்டே வரேன். 6 மாதத்திற்கு ஒரு முறை நான் செக்கப் போகணும், ஒரு வருடத்திற்கு ஒரு முறை ஸ்கேன் பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் எனக்கு கண்டிஷன். நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரேன். ஒரு ஒரு முறை மருத்துவரை பார்க்கும்போதும் மருத்துவர்கள் கேட்கின்ற கேள்வியில் எனக்கு அப்படி நடுங்கும். எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மா உங்கள் கைகள் நடுங்குதான்னு கேட்பார், உங்கள் குரலில் மாற்றம் இருக்கான்னு கேட்பார், தொண்டை வலிக்குதான்னு கேட்பார். இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு இடையில இதெல்லாம் சில நேரம் நடக்கும் பாருங்கள். அப்போ எனக்கு தூக்கி வாரி போடும், ஏதோ ஆயிடுச்சு போல் நமக்கு நினைப்போம். இருந்தாலும் சாய்நாதரின் பாதங்களை கெட்டியாக பிடித்துக்கொள்வேன். ஓம் சாய்ராம் எழுதுவேன், சாய்நாத ஸ்தானமஞ்சரி படிப்பேன், உதி கலந்த தண்ணி குடிப்பேன். இதெல்லாம் ரெகுலராக செஞ்சுக்கிட்டே வருவேன். இப்படி நாட்கள் நகர்ந்து வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ ரீசெண்டாக இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஸ்கேன் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஸ்கேன் எடுத்துக்கிட்டு டாக்டர்கிட்ட போகிறேன். டாக்டர் என் தொண்டையை தொட்டு பார்த்தவர், அம்மா ஒரு கட்டி என் கையில் படுது, ஸ்கேன்லேயும் காட்டுது, அதை நம்ம பயாப்சி அனுப்பிச்சே ஆகணும். பயாப்சி அனுப்பிச்சா தான் அது என்ன கட்டினே தெரியும். எனக்கு தூக்கி வாரி போட்டது. பாபா என்னை இதிலேருந்து காப்பாற்றுங்க, இது நீங்கள் கொடுத்த வாழ்க்கை. நான் தொடர்ந்து உங்களுடைய மந்திரங்களை சொல்லி கொண்டு வருகிறேன், உங்கள் நாமாக்களை சொல்லி கொண்டு வருகிறேன். நான் இன்னிலேருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் 9 முறை எழுதுவேன். என்னை இந்த இக்கட்டிலிருந்து நீங்கள் காப்பாற்றுங்கள்னு பாபாட்ட சொல்லிவிட்டு அன்னிலேருந்து எழுத ஆரம்பித்தேன்னா தொடர்ந்து எழுதிக்கிட்டே வந்தேன். டாக்டர் சொன்னார், பயாப்சிக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணார். அன்றைக்கி எனக்கு அதுலேருந்து ஒரு டிஷ்யூ எடுத்து பயாப்சி அனுப்பிச்சிட்டாங்க. ரிசல்ட்டுக்காக காத்திருந்தோம். ரிசல்ட் வரக்கூடிய டேட்டும் வந்தது. அன்றைக்கி பாபாட்ட போய் உட்காந்தேன். அன்றைக்கி பாபா இன்றைக்கி ரிசல்ட் நான் போய் பார்க்கணும், மருத்துவர்கள் என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. மீண்டும் அந்த கொடிய நோய் கிருமி என்னை தாக்குச்சுன்னா மீண்டும் ஆப்ரேஷன் நடக்கும், அதுக்கெல்லாம் நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க பாபா, நீங்கள் செய்ய மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ நம்பிக்கை பாருங்கள் சகோதரிக்கு. இதெல்லாம் விட ஒரு பிரமாதமான விஷயம் சகோதரி செய்கிறாங்க. நான் கோபுரம் டிவியில் பார்த்துருக்கேன். நான் இப்போ ஒரு விஷயம் எழுதி உங்கள் பாதங்களில் வைப்பேன்.
நான் இப்போ டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் என்கிட்ட என்ன சொல்லணும் தெரியுங்களா? நோ கேன்சர் அப்படின்னு சொல்லணும். அதைத்தான் நான் இப்போ எழுதி உங்கள் பாதங்களில் வைப்பேன். என் டாக்டர் வாயிலிருந்து அந்த வார்த்தை தான் வரணும். நீங்கள் அதை வர வைப்பீங்க எனக்கு தெரியும் பாபா அப்படின்னு சொல்லிட்டு சகோதரி நோ கேன்சர் அப்படின்னு எழுதி பாபாவின் பாதங்களில் வச்சுட்டு பாபாவை வணங்கி விட்டு உதி எடுத்து தொண்டையில் தடவிக்கிட்டு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் 9 முறை எழுதிட்டு கிளம்புறேன். நான் அங்கேருந்து நான் வழியெல்லாம் சொல்லிக்கிட்டே போயிட்டுருக்கேன். நேராக ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். டாக்டர் உள்ளே நுழையும் போதே சந்தோஷமாக, வாங்க வாங்க வாங்கம்மா, நோ கேன்சர்மா, ஒரு பிரச்சனையும் இல்லை உங்களுக்கு, நீங்கள் கும்பிட்ட கடவுள் உங்களை கைவிடவில்லை, பிரமாதம், நீங்கள் பாட்டு தொடர்ந்து மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சார்னா நான் கண்களில் கண்ணீரோடு சாய்நாதருக்கு நன்றி சொன்னேன். ஏன்னா நான் பாபாட்ட அங்கே எழுதி வச்சுட்டு வந்தது அதுதான். டாக்டர் எனக்கு நோ கேன்சர்னு சொல்லணும் பாபா, அதை நீங்கள் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பாபா எனக்கு அந்த ஆசீர்வாதத்தை செய்தார்னு சகோதரி சொல்கிறாங்க. அதுதான் சத்தியமான உண்மை. நான் எதற்காக இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பாபாவை நம்புங்கள். அதான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிறேன் இல்லையா? பாசிட்டிவாகவே இருங்க. பாபாவுக்கு ரொம்ப பிடிக்கும். என் பாபா எனக்கு செய்து கொடுப்பார் அப்படின்னு நம்புங்க, அது நடக்கும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. சகோதரிக்கு இந்த கேன்சர் கட்டி பிரச்சனைக்காக மட்டும் சொல்லலை, நான் எல்லா பிரச்சனைகளுக்குமே சொல்கிறேன். எங்கள் அப்பா செஞ்சு கொடுப்பார். அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கி உனக்கு என்றும் வழித்துணையாக இருப்பேன், வருவேன். பிரமாதமாக சொல்கிறார். அவர் நம்ம கூட இருக்கும்போது நமக்கு என்னங்க பயம்? நமக்கு ஒரு மாபெரும் சக்தி, ஒரு சுப்ரீம் பவர் நம்ம கூட இருக்குன்னா எவ்வளோ சந்தோஷமான விஷயம் இல்லை? நம்மளாம் கொடுத்து வைத்தவர்கள் நம்ம எல்லாரும். சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்ல நம்மெல்லாம் கடமைப்பட்டிருக்கோம். அந்த சாய்நாதருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லி என் சகோதர சகோதரர்கள் அத்தனை பேரையும் அற்புதமாக வைத்துக் கொள்ளுங்கள் பாபான்னு சொல்லி நான் தினமும் ப்ரே பண்ணிகிட்டு இருக்கேன் பாபாட்ட. பாபா அது நிச்சயமாக செய்து கொடுப்பார். சாய்நாதர் அந்த அருளாசிகள் நமக்கு வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கிறார். அடுத்த எபிசோடு பாருங்கள், அமர்க்களப்படுத்துகிறார். 3 சகோதரிகளுக்கு அற்புத மழை தான் பிரமாதப்படுத்துகிறார் சாய்நாதர். இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றைக்கி எபிசோடில் வந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா பிரச்சனையும் முடித்து வையுங்கள் பாபா அப்படின்னு தான் இன்றைக்கி பிரார்த்தனை. பிரச்சனைகளை வேண்டான்னு நம்ம பாபாட்ட கேட்கக்கூடாது நம்ம. ஏன்னா பிரச்சனைகள் வரட்டும், நம்முடைய கர்மா கழியுது பிரமாதமாக. அந்த பிரச்சனைகளை முடித்து வைப்பதற்கு நீங்கள் இருக்கிறீர்கள் பாபா அப்படிங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பாபான்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை இப்போ நம்ம செய்ய போகிறோம். எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிப்புற வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.